என்ன பாப்பா செய்கிற?
ஜூஸ் அடிக்க போகிறேன், மாதுளம்பழ ஜூஸு.
ஆ.
அப்புறம் சாதம் வந்துட்டுருக்கு.
சரி.
நம்ம வீட்டு லெமன் சாதம்.
இன்னைக்கா? ம்.
லெமன் சாதம், அவரைக்காய் பொரியல்.
அவரைக்காய் பொரியல்.
ஆமாம், அதனால் இன்றைக்கி இதுதான்.
ஆ. சரி சரி. என்ன ஜூஸ்?
லெமன் ஜூஸ் மாமா.
லெமன் ஜூஸா?
ஆ.
எங்கே?
சரி, சாரி, மாதுளம்பழம் ஜூஸ், பொமக்ரனேட் ஜூஸ்.
ஆ. சரி. ஜூஸ் ரெடியா?
இந்த ஒரே நிமிஷம்.
ஆ.
இந்த பிழியணுமாம்மா, அவ்வளோதான்.
ம்.
பிழிஞ்சிட்டா ரெடி தான்.
ம்.
அவ்வளோதான். அதுக்கு ஒரு ட்ரிப் வச்சுருக்கேன்.
அப்படியா? ஊத்துறியா?
ஆமாம்மா.
ம்.
Juice ready.
ம். போமோ, நம்மளாம் குடிக்க முடியாது.
ம்.
கொடு. எடுத்துட்டு வந்துடுறியா?
இந்தாங்க ஃபஸ்ட்டு ஜூஸ்.
எடுத்துட்டு வந்துரு.
ஆ
ம்.
ஆ. ஜூஸ் குடிப்போமா?
குடிக்கலாமே. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ.
ஆமாம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ.
ஜூஸு.
ஜூஸ்லாம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் குடிச்சிட்டு தான் இருக்கீங்க.
ஆ. பிலாமுஸ் வாங்கிட்டு வந்தியா பாப்பா ரெண்டு?
ஆமாம் மாமா, சந்தையில்.
ஓகே. ஆ. என்னப்பா சாதம் ரெடியா?
சாதம் வடிச்சாச்சு மாமா.
வடிச்சாச்சா? எடுக்க போறியா?
ஆமாம்.
லேட் ஆகுமா?
இல்லை இல்லை, சாதம் வடிச்சாச்சு, நிமித்த வேண்டியதான்.
ம். ஓகே.
சாதம் வடிச்சிட்டு அப்படி ஒரு குளி குலுக்கி வச்சிடணும்.
ம். ம்.
இப்போ கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு.
ஆமாம்,
ஆ. கலர் கலராக இருக்குது கடாய்.
அந்த கடாய் அப்படி தான், இண்டோலியம் கடாய்.
ம். ம். அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சிருச்சு.
கடுகு போட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டாச்சு.
கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, அவரைக்காய் பொரியல் இருக்கா?
அதெல்லாம் வேணாம். இது அவரைக்காய் பொரியல்,
ம்.
வெங்காயம்,
ம்.
பூண்டு ரெண்டு நச்சு வச்சுருக்கேன்.
ம்.
நான் உப்பு மிளகாத்தூள் போட்டு தான் செய்ய போகிறேன்.
ம்.
அதனால் தக்காளி போட்டுக்கலாம்.
ம்.
அவரைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள்.
ம்.
இதை நல்லா வதக்கிக்கிறேன்.
ம்.
வதங்கட்டும் இது நல்லா.
ம்.
தூள் உப்பு போட்டுக்கிறேன். பொரியலுக்கு வந்து தூள் உப்பு போட்டுக்குவோம். வதங்கட்டும்.
நல்லா வதங்கட்டும் மாமா இது.
ம்.
அதுக்குள்ளே நான் எங்கிட்டு வச்சு லெமன் தாளிக்க போகிறேன்.
ம். ம்.
கடாய் வச்சுருக்கேன், கடாய் காயட்டும்.
ம்.
அதுக்குள்ளே இங்கே பாருங்கள்,
ம்.
லெமன் பிழிஞ்சு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன்.
ம். ம்.
மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை.
ஆ. ம்.
இது கருவேப்பிலை வச்சுக்கணும், ஃப்ரெஷ் கருவேப்பிலை இல்லை, அதனால் போடல.
ம். ம். ம்.
கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, 2 ஜீரகம் போட்டிருக்கேன்.
ம். ம்.
இதில் வந்து வேர்க்கடலை போட்டாலும் செம்மையாக இருக்கும்.
ஆ. ம். நேற்று ஒன்று அவனுக்கு லெமன் பத்தலை, அதனால் இன்னைக்கு லெமன் சேர்க்குறேன். ம்.
நேற்று பத்தலை எனக்கு.
நேற்று எல்லாமே நல்லா தானே இருந்தது.
செம்ம சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலில்
ம்.
எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சு அந்த மாதிரி சாப்பிட்டு.
புதினாவும் மல்லி இருந்து ஒரு துவையல் அடிச்சிருந்தா செம்மையாக இருந்திருக்கும் அப்படின்னு.
செம்மையாக இருந்திருக்கும் நிஜமாலுமே. இன்றைக்கி சந்தையில் வாங்கிட்டு வந்து இன்னொரு நாள் செய்ய சொல்லலாம். இது வதங்கட்டும் மாமா.
ஓகே.
இப்போ இது காஞ்சிருச்சு பாருங்கள்.
ம்.
இது வேலை ஈஸி.
ம். கம்மியாக வச்சுக்கோ.
எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ம். ம்.
காயட்டும் எண்ணெய்.
சரி.
இந்த கடாயில் ஒரு சைடாக காயும்.
வெயில் தான் நிறையா வெளியில் அடிக்குது, கொண்டு வச்சுன்னா காய போகுது.
இந்தாங்க, போய் காய வச்சு கடுகு போட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு வாங்க.
ம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் வீடியோ எடுக்க மாட்டேன் நான்.
இல்லை இப்போ நீங்கள் தான் வெயிலில் வச்சா காஞ்சிரும் நீங்கள்ல, அதுக்காக தான். யாரோ வெயில் ஆம்லேட் போட்டாங்க, அந்த கதையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ இதை போட்டுக்கலாம்.
ம். ம்.
கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டுக்குவோம் பொரியல்.
ம். சார்
இங்கே பாருங்கள்,
நல்லா சுருள வதக்கணுமா?
இதெல்லாம் செவக்கணும். கடலப்பருப்பு வந்து செவக்கணும், இதில் நல்லா செவக்கட்டும்.
ம். ம். ஓகே.
அதுக்குள்ளே அவரைக்காய் அள்ளி இதை வதங்கினதில் போடுவோம்.
ம். ம். ம்.
வதங்கிட்டு இருக்கட்டும்.
ம்.
நல்ல பிஞ்சு அவரையாக கிடச்சிருச்சு மாமா.
ம்.
சாயந்தரம் போனோம்னா நல்லா இருக்கிறதில்ல, அதனால் காலையில் கிடச்சோன்னே வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம். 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 தான் வந்திருப்பாங்க சந்தைக்கு.
ஆமாம்,
ம்.
நல்லா மிக்ஸ் பண்ணட்டும். இங்கே பாருங்கள், நல்லா செவந்துருச்சு.
ம். ம். ஓகே.
இந்த ஸ்டேஜில் வரமிளகா போட்டுக்கலாம்.
ம்.
வரமிளகா போட்ட கையோட நான் இது பண்ணி வச்சுருக்கேன் லெமனு, மஞ்சத்தூள், உப்பு
ம். ம். ம்.
போட்டு சிம்மில் வச்சுக்கிறேன்.
ம். ம்.
ஒரு கொதி வரட்டும், சாதம் கிண்டிடுவோம்.
ம். ம்.
அதுக்குள்ள
அதுக்குள்ளே இந்த அவரைக்காய்
ம்
வதங்கிட்டுருக்குல்ல, நல்லா வதங்கட்டும்.
ம்
இது வந்து நம்ம அலசி போட்ட தண்ணியிலே வெந்துடும். நல்லா நல்லா பிஞ்சாக இருக்கிறதுனால தண்ணி ஊற்றியெல்லாம் வேக வைக்கணும்லாம் இல்லை.
சரி. ம் சரி.
கடைசியில் தேவைப்பட்டால் தேங்காய் பூ போட்டுக்கலாம்.
ஆ
நம்ம லெமன் சாதத்துக்கு சாப்பிட போகிறோம், அதனால் நம்ம வறுவல் மாதிரியே சாப்பிட்ருவோம்.
ம் ஆனால் அது செய்யறதுக்கு முடியாது. தேங்காய் உடைக்கணும், அப்புறம் துருவணும்.
நான் அவ்வளோ சோம்பேறியெல்லாம் கிடையாது.
ஆ
நீங்கள் ஒரு ஆள். நான் எப்போ அப்படி சொன்னேன்?
இப்போ வீடியோ போடாததுக்கு காரணம் ஒழுங்காக சமைக்கல.
அப்படியெல்லாம் இல்லையே, நீங்கள் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
ஆ ஒழுங்காக சமைச்சிருந்தா வீடியோ போட்டுருந்துருக்கலாம்.
இல்லை இல்லை, உங்களுக்கு வேலை, நீங்கள் கடைக்கு போயிட்டீங்க, அதனால போடலை. நம்மளாலையும் போட முடியல, நேரம் இல்லை. பாருங்க, இது ரெடி ஆயிடுச்சு.
ம்
ஆஃப் பண்ணிக்கலாம், இறக்கி வச்சிடலாம். எனக்கும் டைம் இல்லை, அதனால் வீடியோ தான் போட்டுட்டு தான் இருந்தேன்.
ஆ ம்
ஆனால் ரொம்ப பெரும் லென்த் வீடியோ போடல.
இப்போ அதுக்கு காரம்?
கொஞ்சம் வதங்கின அப்புறம் மிளகாத்தூள் போடுவேன். பாருங்க, இதுலேயே தண்ணி இருக்குது.
ஆமாம்.
அது கொஞ்சம் வதங்குச்சுன்னா இந்த காய் நல்லா வெந்துக்கும்.
ம்
அப்போ தான் அதில் அந்த உப்புலாம் நல்லா அப்சர்வ் பண்ணும்.
காரம் போட்டாச்சா அதில்?
இல்லை போடணும், ஒரு வதங்கின அப்புறம் போடுவேன்.
ம்
இங்கே பாருங்க, அந்த கலர் லைட்டாக மாறும்.
ம் ம்
அந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் எஸ் வறுவல், அவரைக்காய் வறுவல் ஃப்ரை மாதிரி.
ம் உப்பு,
உப்பு போட்டேன்.
புளி.
கரம் மசாலா, சோம்பு எல்லா தூளும் போட்டு எல்லா சுவையும் இதில் இருக்குது.
ஆமாம், அறுசுவை இருக்கணும்ல.
இப்போ பாருங்கள், பார்க்கவே தெரியுதுல்ல உங்களுக்கு,
ம்
செம்மையாக இருக்குது பாருங்க.
அப்படியே மூடி வச்சிடலாம்.
அடுப்பை சிம்முக்கு கொண்டு போயிட்டு மூடி வச்சிடலாம்.
ம் ஓகே.
அது பாட்டுக்கு வெந்துடும்.
ம் சொல்லுப்பா.
சாதம் பாருங்கள், நல்லா பொல பொலன்னு வடித்து வச்சுருக்கேன்.
ஓகேப்பா. ஓகே.
இப்போ லெமனில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, அப்படியே தூக்கி டபக்குன்னு கொட்டி இது வச்சு பேசினில் கிண்டிடுவாங்க.
ம் ஆ ம் ம் ம்
நல்லா கலர்ஃபுல் மாமா அந்த மஞ்சத்தூள் வந்து.
ம்.
அதிலே கலரிடலான்னு பார்த்தேன்.
ஆ.
வெள்ளை சோறு கொஞ்சம் அவரைக்காய் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்.
சரி.
அதுக்காக அப்படியே வச்சுட்டேன்.
இதில் அப்படியே வந்து கொஞ்சம் வேர்க்கடலை போட்டு.
ம். வேர்க்கடலை போட்டால் செம சூப்பராக இருக்கும்.
ம். ரெடி ஆயிடுச்சா?
சாதம் ரெடி ஆயிடுச்சு மாமா.
ஓகே.
பாருங்கள், இப்போ நம்ம அவரைக்காய் எந்த லெவலில் இருக்குன்னு பார்ப்போம். இங்க பாருங்க, ஆவி அடிக்குது.
ஆவி அடிக்குது. ம்.
சூப்பராக இருக்கு பாருங்க.
ம்.
இன்னும் கொஞ்சம் வேகணும்.
வேகட்டும்.
வேகட்டும், இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை.
என்ன பாப்பா செய்கிற?
இந்தா சாதம் ரெடி ஆயிடுச்சு மாமா.
ஓகே.
அவரைக்காய் பொரியல், சாதம், அப்புறம் அப்பளம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ம். அவரைக்காய் பொரியல்.
இதை பாருங்க, இப்போ நான் லெமன் ரைஸ் வச்சுக்கிறேன்.
ம். ம்.
லெமன் ரைஸு, அப்புறம் அப்பளம்.
ம். ம். ஓகே.
இது வந்து உளுந்து அப்பளம்.
ம். ஓகே. ம்.
பாருங்கள், நம்ம வீட்டு லஞ்சு சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். பாய்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
மற்றும் ஒரு வீடியோவில்
மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்யா சிவா. பாய்.
பாய்.